சரி, நான் சொல்கிறேன், இந்த பையன் இருக்கான வைகோ மகன், அன்னைக்கு நேரு அந்த கூட்டத்தில் திருச்சியில் பேசும்போது எங்கள் அப்பாவுக்காக தான் அரசியலுக்கு வந்தேங்கிறாப்புல. அப்போ நான் என்ன அர்த்தம்? நான் என் கட்சி நிர்வாகிகள் என் கட்சிக்காரங்க விரும்பினாங்க, நான் தான் வரணும்னு சொல்லியிருந்தா கூட சரியான அர்த்தம் இருக்குது. அப்புறம் முரண் இருக்குது பாருங்க. வைகோன்னு சொன்னார், கட்சி நிர்வாகிகள் ஓட்டு போட்டாங்க, 99% ஆதரிச்சாங்க, அதனால் வந்தாருன்னு. இப்போ திருச்சியில் அன்னைக்கு கூட்டத்தில் என்ன சொன்னார்? எங்கள் அப்பாவுக்காக நான் வந்தேன்னா அது என்ன அர்த்தம்? புரியுதா? எங்கள் அப்பா தான் என்னை கொண்டு வந்து விட்டார், எங்கள் அப்பாவுக்காக வந்தேன், அவர் சொல்லி தான் நான் வந்தேன்னு தானே அர்த்தம்.
அப்பா அண்ணன் பெரிய இடத்துக்கு போயிருக்கணும், போக முடியல அவரோட அரசியல்ல.
இல்லை இல்லை, அவர் சொன்ன நான் சொல்கிறேன், சொன்ன வார்த்தை எங்கள் அப்பாவுக்காக நான் அரசியலுக்கு வந்தேன்னு சொன்னாப்புல இல்லையா? என்ன சொல்லியிருக்கோம்? என் கட்சி நிர்வாகிகள் என்னை விரும்பினாங்க, நான் வந்தேன். அது வரலையே, அந்த உண்மை வெளிப்ப. அப்படின்னா என்ன அர்த்தம்? எங்கள் அப்பாவுக்காக வந்தேன்னா உங்கள் அப்பா தான் விரும்பியிருக்காரு, உங்கள் அப்பா உன்னை கொண்டு வந்திருக்கிறாருன்னு அர்த்தம். அனிச்ச செயலாக உண்மையை சொல்லிட்டே, நீயே ஒத்துக்கிட்டியே. நான் சொல்கிறது உங்களுக்கு விளங்குதா?